வணக்கம். கவிதையுடன் இரா விஜய கௌரி. நன்றியாய் என்றுமே. கலைமகள் அருளொடு திருமகள் இளைய வீர திருமகள் போலொரு எழில் நங்கை. நிமிர்ந்து நிமிர்ந்த நேர்நடை விலகாத செருக்கு, வீரியம் நிறைத்த தொலைநோக்கின் பார்வை. கலைமகள் அருளொடு திருமகள் இளைய வீர திருமகள் போலொரு எழில் நங்கை. நிமிர்ந்த நேர்நடை விலகாத செருக்கு, வீரியம் நிறைத்த தொலைநோக்கின் பார்வை. புன்னகை பொருதிய விரியாத இதழ்கள், வரித்து எழுதிய வாஞ்சையின் கரங்கள். கோபக் கனலிலும் கலையாத கருணை, கிஞ்சித்தும் பிறழாத சரியாத நேர்மை. புன்னகை பொருதிய விரியாத இதழ்கள், வரித்து எழுதிய வாஞ்சையின் கரங்கள். கோபக்கனலிலும் கலையாத கருணை, கிஞ்சித்தும் பிறழாத சரியாத நேர்மை. ஆம், எங்கள் யாழ் இந்து மகளிர் கல்லூரி நிமிர்ந்து எழுந்து உயர்ந்த பொழுதுகள். அதிபர் செல்வி ராமநாதன் என்றோர் சரிதம் பொறித்து எழுதிய பேரிகை முரசொலி. ஆம், எங்கள் யாழ் இந்து மகளிர் கல்லூரி நிமிர்ந்து எழுந்து உயர்ந்த பொழுதுகள். அதிபர் செல்வி ராமநாதன் என்றோர் சரிதம் பொறித்து எழுதிய பேரிகை முரசொலி. வகுத்து எழுதினார், வார்த்து நிமிர்த்தினார், சிறுகச் சிறுக ஆளுமை உரசி எழுதினார். அவர் நடை கண்டு எம்பலம் உணர்ந்து வாழ்ந்து வழிவகை உணர்த்திய செம்மல். வகுத்து எழுதினார், வார்த்து நிமித்தினார், சிறுகச் சிறுக ஆளுமை உரசி எழுதினார். அவர் நடை கண்டு எம்பலம் உணர்ந்து வாழ்ந்து வழிவகை உணர்த்திய செம்மல். நூற்றாண்டை நோக்கும் வழித்தடம் தன்னில் பொறித்து எழுந்தோம் எம்மனச் செல்வி அவர் பொன்மனச் செல்வி. நூற்றாண்டை நோக்கும் வாழ்தடம் தன்னில் பொறித்து எழுந்தோம் எம்மனச் செல்வி அவர் பொன்மனச் செல்வி. நன்றி.